ஆப்பிள் மரத்தில் நடந்த அதிசயம். பொன்னி விலாசம் என்ற அழகான விவசாய கிராமத்தில் பெரிய பூந்தொட்டியில் ஒரு பழமையான ஆப்பிள் மரம் இருந்தது. அந்த மரம் ஒரு வித்தியாசமான மரம். மற்ற எல்லா மரங்களும் பருவத்துக்கேற்ப பழம் தரும். ஆனால் இந்த மரம் மட்டும் மூன்று நாட்களில் ஒன்ஸ் ஒரு பழத்தை மட்டும் தரும். ஆனால் அந்த பழம் சாதாரண பழமில்லை. அதில் ஒரு அதிசயம் மறைந்திருக்கும். அந்த கிராமத்தில் ஒரு சிறுவன் இருந்தான். அவன் பெயர் சேது. அவனுக்கு அறிவியல் மீது அதிக ஆர்வம் இருந்தது. தினமும் காலை வேளை அந்த ஆப்பிள் மரம் அருகே சென்று ஆய்வு செய்வது அவன் பழக்கமாக இருந்தது. ஒரு நாள் மரத்தின் அடியில் சிறிய ஒலி கேட்டது. தட்டு தட்டு என்று ஒரு அழகான ஒலி. சேது அருகே போனான். அங்கே ஒரு பழம் பறிந்து கீழே விழுந்தது. ஆனால் அது சாதாரண பழமில்லை. அதன் மேல் ஒரு மின்மினிக்கும் நட்சத்திரம் இருக்கிறது போல் தெரிந்தது. சேது அதை எடுத்து பார்த்தான். அப்பொழுது ஒரு அழகான ஒலி கேட்டது. நீ சுத்தமான மனசோட இந்த பழத்தை கண்டுபிடிச்சிருக்க. இப்போ நீ இந்த பழத்தை உன் நல்ல செயலுக்கு பயன்படுத்தணும் என்று கூறியது. சேது ஆச்சரியப்பட்டான். இது கனவா இல்லை நெனவா என தன் கண்ணை தேய்த்தான். ஆனால் அது உண்மை எனவே தெரிந்தது. அந்த ஆப்பிள் பழத்தை தட்டி பார்த்தபோதே ஒரு ஒளி கதிர் வந்தது. அருகில் இருந்த உலர்ந்த செடிக்கு உயிர் கொடுத்தது. அது மறுபடியும் பசுமையுடன் மலர்ந்தது. சேதுவுக்கு ஒரு புரிதல் வந்தது. இந்த பழம் எந்த ஒரு சாமானிய பொருளையும் உயிரோடும் ஒளியோடும் மாற்றும் சக்தியை கொண்டது. அந்த நாள் முதல் சேது அந்த பழத்தை மிக அன்போடு பாதுகாத்தான். பசுமை இல்லாத பகுதிகளில் செடிகளை மீட்டான். குடிநீர் இல்லாத பகுதிகளில் நீர் கொண்டு சென்றான். ஊனமுற்றவர்களின் பசிகளுக்கு உணவாக மாற்றினான். ஒரு நாள் ஒரு வில்லனான பழைய வியாபாரி சேதுவிடம் அந்த பழத்தை வாங்க முயன்றான். நான் பத்து கோடி தரேன், பழத்தை எனக்கு கொடு என்றான். ஆனால் சேது கூறினான், இது என்னுடையது இல்லை, இது இயற்கையின் கொடை. பணத்துக்காக இதை விற்றால் அது தண்டனையோடே முடியும் என்று கூறினான். வியாபாரி கோபத்தில் பழத்தை திருட முயன்றான். ஆனால் அதே நேரம் பழம் தானாகவே மேலே பறந்து மரத்தின் உச்சியில் போய் சேர்ந்தது. மரம் திடீரென்று ஒளிர்ந்தது. அந்த வியாபாரி எதிரே விழுந்து மயங்கிவிட்டான். அதிலிருந்து ஆப்பிள் மரம் ஒரு காவலனாக சேதுவை பாதுகாத்தது. ஒரு நாள் சேது மரத்திடம் கேட்டான், நீங்கள் யார்? ஏன் இந்த பழத்தில் சக்தி இருக்கிறது? மரம் மெதுவாக மரத்தொலியில் பதில் சொன்னது.
நான் பூமியின் பாதுகாவலன். ஒவ்வொரு தலைமுறையிலும் ஒரு நல்ல உள்ளத்தாரை தேர்ந்தெடுத்து எனது சக்தியை வழங்குகிறேன். இப்பொழுது அது நீ என்றது. அந்த நாளிலிருந்து சேது பசுமை காவலன் என அனைவராலும் அழைக்கப்பட்டான். பள்ளி குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்களிடம் இயற்கையின் முக்கியத்துவத்தை போதித்தான். அந்த ஆப்பிள் மரமும் அதன் அதிசயமும் சேதுவின் நற்பணிகளும் பன்முறை குழந்தைகளுக்கு கதைகளாயிற்று. அழகான மரம் ஒரு அதிசயமாய் இருந்தது. ஆனால் அது உண்மையான அதிசயமாக மாறியது ஒரு சிறுவன் நற்குணம் காரணமாக. பகிர்ந்து கொள்ளும் செய்தி: இயற்கையின் பரிசுகள் பணத்திற்கு கிடையாது, அன்புக்கும் நல்ல செய்கைகளுக்கும் மட்டுமே கிடைக்கும்.